என்னம்மா காலையிலே கீரை பறிக்கிறீங்களா?
ஆமாம்மா, அங்கே மணத்தக்காளி கீரை இருந்துச்சு, கொஞ்சம் பறித்தேன் ஒரு செடியில்.
ஆ,
இன்னும் ரெண்டு செடியில் இருக்குது. அது ஆ அது மணத்தக்காளி கீரை.
மணத்த தக்காளி கீரை இந்த பாருங்க. ஆ
இது குப்பை கீரை இருந்தது இருந்தால
ஆமாம், நல்லா ஒரு பெரிய செடியாக இருக்குது குப்பைக்கீரை.
ஆ அதுவும் அதையும் பறிப்போம். இந்த பாருங்கள், பூத்துக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
இதுதான் குப்பைக்கீரை.
இதுதான் போட்டு சாம்பார் வைம்மா. அங்கே ஆமாம், கீரையெல்லாம் போட்டு சாம்பார் வை.
கீரையெல்லாம் மணத்த தக்காளி கீரை குப்பைக்கீரை போட்டு இன்னைக்கு சாம்பார்.
ஆமாம், அங்கே ரெண்டு கத்திரிக்காயும் இருக்குது பாரு.
ம் ஆமாம்,
அங்கே ஒரு செடி ஒன்றுல அதில் ரெண்டு கத்திரிக்காயும் இருக்குது, பறிச்சுக்கிட்டு வா.
இந்தா போய் பறிச்சுட்டு வரேன்.
ஆ ம்
இதோ பக்கத்து கொள்ளைக்காரர் ரெண்டு சுண்டைக்காவும் கொடுத்தாருமா, அப்போ தான் செடியில் பறித்து நல்லா பிஞ்சு காயாக இருக்குது.
அப்படியா? பிஞ்சு காயாக இருக்குது. ஆ இதுலேயும் ரெண்டு போட்டுக்கோம்மா.
இதையும் கூட போட்டுக்கலாம். ஆமாம்,
சூப்பர் சாம்பார்மா.
இது பக்கத்து வீட்டு கொல்லை, அதுலேருந்து சுண்டைக்காய் பறித்து கொடுத்தாங்க, அதையும் எடுத்துக்கிட்டோம். இந்த பாருங்க மணத்த தக்காளி காயும் நல்லா இருக்குது.
பருப்பு
இதெல்லாம் பறிச்சிருவாங்க அம்மா, இதெல்லாம் விட மாட்டாங்க. எப்பயுமே பறித்து நம்ம வீட்டுக்கு கொஞ்சோண்டு வத்தல் போட்டு வச்சுருவாங்க. இப்போ இந்த ஒரு செடியில் தான் பறிச்சிருக்காங்க, இந்த செடியில் பறிச்சுட்டாங்க பாருங்கள் இலையெல்லாம். வெங்காய வத்தல் போடுறோமா, அதான் அந்த வெங்காயத்தோலெல்லாம் அந்த செடிக்கு போட்டேன். இந்த ரெண்டு கத்திரி பிஞ்சும் இருக்குது, அதையும் பறிச்சுக்குவோம். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே எல்லாத்தையும் பறித்து குழம்பு. இந்த ஒன்று இருக்குது பாருங்கள், இதையும் பறிச்சுக்குவோம். இந்த செடியில் ரெண்டு கத்திரிக்காயும் காய்ச்சிச்சு.
பச்சை மிளகா பச்சை மிளகா இருந்தாலும் பறிச்சுக்கிட்டு வா.
ஆ இதை பறிக்கிறேம்மா. பச்சை மிளகா இந்தோ இதோ பச்சை மிளகாயும் பறிச்சாச்சு. இங்கே ஒரு செடி இருக்குது, இப்போ தான் ஊசி ஊசியாக மிளகா வருது. இதெல்லாம் தன்னால் மிளைக்க, இதெல்லாம் தன்னாலேயே முளைச்சி காய்க்கிறது தாங்க. நம்ம மிளகா நிறையா காய வைக்கிறோமா, அந்த விதை கொட்டி முளைச்சி காய்க்குது. பறிச்சிட்டீங்களாம்மா?
பறிச்சிட்டோம்மா.
இதோ ரெண்டு கத்திரி பிஞ்சு, மூணு பச்சை மிளகா, பக்கத்து கொல்லையில் கொடுத்த சுண்டைக்காய், குப்பைக்கீரை, மணத்த தக்காளி கீரை எல்லாம் போட்டு சாம்பார்.
சூப்பர் சாம்பார். இந்த வெங்காய வடகத்தெல்லாம் இந்த தட்டில் பொறுக்கி வைக்கிறேன், தூக்கி உதக்க வை.
ம் சரி.
ஆ
அப்புறம் வெங்காய வடை வந்து பாருங்கள், தாளிப்பு வடகம்லாம் நல்லாவே ரெடி ஆகிட்டு போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இது ஒரு நாள் போட்டது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க.
இப்படி பொறுக்கி வைக்கிறேன், தூக்கி உதக்க வச்சுருங்க.
ம் சரி சரி. இங்கே பாரும்மா, அவங்க வர கீரையும் அப்புறம் பாருங்க முருங்கைக்காய் முருங்கைக்காய் முள்ளங்கெல்லாம் வேற வாங்கிட்டு வந்திருக்காங்க மார்க்கெட்லேருந்து.
சரி இருக்கட்டும், இது வச்சுட்டு அதை வச்சு சாம்பார் வை.
ம்
நாளைக்கு இதை குழம்பு வச்சுக்கலாம்.
ம் சரி சரி.
கீரையை கடைஞ்சி விடு. ஆ அந்த கீரையை போட்டு சாம்பார் வை.
ம்
என்னம்மா பண்ணுற? இந்த மணத்தக்காளிக்காய் பறிச்சான்ல,
இது எப்போ பறிச்சியா?
அது நேற்று பறித்தேன், அவிச்சு வச்சுருக்கேன்.
பறிச்சுப்டியல கொஞ்சோண்டு இருந்ததா மெனக்கட்டு.
அவிச்சு விட்டேன், உப்பு போட்டு அவிச்சிருக்கேன்.
ஆ ஆ.
அதை காய வைம்மா, ரெண்டு நாளைக்கு குழம்பு வைக்கலாம். ம்
அவ்வளோ வாசமாக இருக்கும் ஆனால் மணத்த தக்காளி வத்தல்.
ஆமாம், அப்படியே வெங்காயத்தோடு போட்டு வதக்கி குழம்பு ஊற்றி விட்டினா, குழம்ப கரைச்சி ஊற்றி விட்டினா அப்படி இருக்கும்.
ஆ ஆமாம், அம்மா எப்பயுமே நம்ம வீட்டில் செடி எப்படியோ வந்துடும், அதில் பறித்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி வத்தல் போட்டுருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருவாங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து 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 போட்டுறது.
ஆமாம், அப்படியே காய வை.
பச்சையாக பறித்து உப்பு போட்டு அவிச்சிருக்கீங்க, அவ்வளோதான்.
ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
நேற்று பறித்தேன், இப்போ உப்பை போட்டு அவிச்சு வச்சுருக்கேன், வெயிலில் காய வைக்க.
ரெண்டு நாளைக்கு குழம்பு வைக்கலாம்.
சரி சரி, காய வச்சுருவோம். ரெண்டு நாளைக்கு வைக்கலாம்.
ஆமாம்,
அள்ளி போட்டு போ வதக்குனோம்னா அப்படியே சடபடன்னு பொரியும் அது.
அப்படியே பொரிஞ்சு போயிடும் வெள்ளை வெள்ளையர்னு.
ம் பொரிஞ்சு ஆமாம், அம்மா சொல்கிற மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு பொரிஞ்சு போயிடும்.
வெள்ளை வெள்ளையர்னு பொரியும், குழம்ப ஊற்றி விட வேண்டியதான்.
குழம்பு வாசமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
ஆ,
எப்பயுமே போட்டு போட்டு வைப்பாங்க.
உடம்புக்கு நல்லது.
சரி, காய வச்சிட்றேன்.
கொண்டு காய வச்சிரு.
அப்படியே காய வச்சுருவோம். இப்போ சமையல் ரெடி ஆகிட்டு பார்க்கலாமா? பாருங்கள், மணத்த தக்காளி சாம்பார். மணத்த தக்காளியும் கு குப்பைக்கீரையும் போட்டு அருமையான சாம்பார் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா? அவங்க வர கீரையை வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி, அதை என்ன பண்ணுறது, அப்படியே கடைஞ்சிடலான்னு கடைஞ்சி வச்சாச்சு. காரம் போட்டு கொத்தவரங்காய் பொரியல். இந்த வியாழக்கிழமை சமையல் இதுதான். இப்போ சாப்பாடு கொண்டு கொடுத்துட்டு பார்சல் போடுற வேலை இருக்குது, வாங்க போகலாம். இந்தாம்மா சாப்பாடு சாப்பிடுங்க, நான் மேலே போகிறேன் மாடிக்கு.
கிளம்பிட்டியா?
அப்படியே மாடிக்கு போனோம்னா அப்போ தான் பா பெட்டியெல்லாம் ஒட்டி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தாங்க. அப்படியே நம்மளும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சு செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பார்சல் போட்டு எல்லாத்தையும் கீழே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அவ்வளவுதாங்க, இன்றைக்கி வேலை எப்படி தான் போணுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.